ஆதரவற்ற குழந்தைகளுக்கு போத்தனூர் காவல்துறை எப்போதும் ஆதரவாக இருக்கும் என்பதை நினைவூட்டும் வகையில் கோவை போத்தனூர் காவல் நிலையம் சார்பில் பொங்கல் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் வெள்ளலூர் ரோட்டில் அமைந்துள்ள குழந்தைகள் குடும்பம் குழந்தைகள் காப்பகத்தில் பொங்கல் விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் போத்தனூர் சரக உதவி ஆணையாளர் கனக சபாபதி, குழந்தைகள் குடும்ப இல்லத் தலைவர் சின்ராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். பொங்கல் திருவிழாவின் போது பொங்கல் வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்குள்ள குழந்தைகளுக்கு கயிறு இழுத்தல், மியூசிக்கல் சேர், சாக்கு ஓட்டம், லெமன் ஸ்பூன் ஓட்டம், பாடல் போட்டி, ஓட்டப்போட்டி, கவிதை வாசிப்பு உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு புத்தகங்கள் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. மேலும் போட்டிகளில் பங்கேற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் நீதிக்கதைகள், தெனாலிராமன் கதைகள், டிஸ்னி தலைவர்களின் வரலாறு, திருக்குறள் மற்றும் பல பயனுள்ள புத்தகங்கள் வழங்கப்பட்டன. குழந்தைகள் குடும்பத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் மதிய உணவு பரிமாறப்பட்டது. இதில் போத்தனூர் காவல்துறையினர் குழந்தைகளுடன் இணைந்து உணவு அருந்தினர். இந்த பொங்கல் விழாவை போத்தனூர் காவல் ஆய்வாளர் அசோக் குமார் தலைமையில் காவல்துறையினர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் சுந்தராபுரம் காவல் ஆய்வாளர் கண்ணையன், அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர், போத்தனூர் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர்கள், புலனாய்வு பிரிவு சார்பு ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.